இன்னும்
நிறைவாக தர்ஜினி.
இன்னும் ஒன்று. சரி, நன்றி.
இனிய காலை உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். எனது திருமணம் 1998ஆம் ஆண்டு ஏப்ரல் 12ஆம் தேதி நடைபெற்றது. அது சுவிஸில் தான். அப்பா மட்டும்தான் என் கூட நின்றிருந்தார். அப்பா அப்போது பிரான்ஸ்ல இருந்தவர். அப்போ களவாத்தான் இங்கே வந்திருந்தவர் திருமணத்துக்காக. மற்றும்படி எங்கூட ஒரு தடவை இல்லை. சண்முகநாதன் அவர்களுக்கு அவர்களுடைய சகோதரர்கள் எல்லோருமே வந்திருந்தவர்கள். எனக்கு கல்யாண வீடுன்றதான் தெரியும். ஆனா கல்யாண வீட்டுல வந்து ஒரு அந்த ரிச் கேக் கேள்விப்பட்டிருப்பீங்க தானே? அந்த ரிச் கேக் வந்து சண்முகநாதன் அவர்களின் அண்ணாவின் நண்பர் குடும்பமும் வந்திருந்தவர். அவர்கள் சிங்கள இனத்தவர்கள். அவர்கள் வந்து தாத்தி அவர்கள் என்று குடும்ப நண்பர்கள். அவர்கள் செய்து கொண்டு வந்தவர்கள். 500 துண்டுக்கும் ஆர்டர் கொடுத்தாச்சு. அந்த ஆர்டர், அது என்ன ரிச் கேக், அது என்ன ரிச் கேக்ன்றதான் இந்த மைண்ட்லயே ஓடுது. அப்ப எனக்கு என்ன விஷயம்னா, மேடையில நிக்கிறேன், அந்த ரிச் கேக்ன்றது ரிசப்ஷனுக்கு பின்பு தான் அந்த பலகாரத்தோட தான் கொடுப்பினோம்ன்றதும் நான் அங்க தெரிய வந்துட்டுது. அந்த ரிச் கேக்கை தேடித்தான் இந்த கண்ணெல்லாம் ஓடிக்கொண்டு இருந்துச்சு. எப்படியாவது அதை உண்டை சாப்பிடணுமே என்றதான் என் மனசுல. கல்யாணம் விட எனக்கு தான், ஆனா நான் தேடினது ரிச் கேக்கு தான். சரி என்று பார்த்தா எனக்கு ஒரு பேரும் கிடைக்கல. அப்பதான் கொஞ்சம் கவலையா இருந்தது எனக்குண்டு. அம்மா அப்பா தம்பி தங்கச்சி எல்லாம் நின்றுருந்தா அவைகிட்ட போய் சொல்லி எடுப்பிச்சு சாப்பிட்டுருக்கலாமோ, யார்கிட்டையும் சொல்ல முடியாத ஒரு நிலை. உடனே அப்பா வந்தார். அப்பா வந்தா எனக்கு சரியான பயம். அப்பா கண்ணை பார்த்தா அதை விட பயம். அப்போ அவர்கிட்ட கேட்க மாட்டேன். உடனே அப்பாவை தான் முன்னுக்கு விட்டவங்க. அந்த கேக் வெட்டி தீத்தும் போது அப்பா வந்திருந்தப்போ அப்போ உடனே அப்பா கிட்ட சொன்னேன், காதுக்குள்ள போயிட்டு, அப்பா எனக்கு எப்படியாவது அந்த ஒரு ரிச் கேக் கொண்டு எடுத்து வச்சிருங்க, அது பதிவாயிட்டு கல்யாண வீட்டு கெசட்டில். எனக்கு இப்ப பாக்குற போதெல்லாம் நல்லா சிரிப்பு சிரிப்பா வரும். அடக்கடவுளே, எவ்வளவு விஷயம் நடந்து கொண்டிருக்குது, எப்பேற்பட்ட விஷயம் நடக்குது, அந்த ரிச் கேக்கை எனக்கு எப்படியாவது எடுத்து வச்சிருங்கோப்பா என்று சொன்னோன்னே அப்பா அதை எடுத்து வச்சோன்னே அதை போய் உரிச்சு சாப்பிட்டுதான் இந்த கல்யாண நாளண்டா ஞாபகத்துல வர்ற ஒன்று. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அந்த நினைவுகளை நீங்க பகிர்ந்து வந்ததும் எனக்கு சந்தோஷமா இருந்தது. கேட்டிருந்தேன். எல்லோருடைய திருமண நாள்ன்றதும் உடனே ஞாபகம் வர்றது உண்டுன்னு சொல்லி இதைத்தான் வச்சிருப்போம். ஆனா அதை ஒட்டி வார நினைவுகள் பல விதமா இருக்கும். கேட்க அருமையா இருந்தது, அனுபவித்தேன் நானும். எல்லோருக்கும்.